ஹாய் GANGA KITCHEN வாங்க. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் சாதம் தான் செய்ய போகிறோம். பீட்ரூட்டு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு பொடிசாக இருக்கும்ல, அந்த பல்லில் சீவி இருக்கிறேன். ஏன்னா இது அதுமாரி சீவினா தான் சாதத்துக்கு கலரும் நல்லாயிருக்கும். நான் சாதம் தான் கலர் போடுறேன், லஞ்சு பாக்ஸ் தான் இன்றைக்கி. என்ன குழம்பு வைக்குதுன்னு தெரியல. சரி இனி பீட்ரூட் சாதம் செஞ்சிடலாம் பையனுக்கு லஞ்சு பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு துருவி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சினே இருக்குது. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து தான் நம்ம போட போகிறோம், வேறு எதுவும் போடல. இப்போ கடுகு போட்டுடலாம். கையிலே எடுத்து போட்டுறேன் நான். அளவுக்கு எனக்கு கையில் போட்டு பழகிச்சே, அது ஸ்பூன் எடுக்க முடியல, அதனால் கையிலே போட்டுறேன். கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் வச்சுக்கிங்களேன். அந்த அளவுக்கு சீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும், அதுக்காக தான் சீரகம். சாதம் கலர்றோம்ல, அதுக்காக. வெங்காயம் போட்டேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன் நான், பொடிசாக கட் பண்ணி. ஒரு 2-3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரத்துக்கு நம்ம எதுவும் போட போகிறதில்ல. கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு போடுறேன். நம்ம சாதத்தில் நான் ஏற்கனவே உப்பு போட்டு வடிச்சிட்ருக்கேன், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஏன்னா சாதம் கொஞ்சமாக தான் கலர் போகிறோம். ஒரே ஒரு லஞ்சு பாக்ஸு தான். நல்லா வதங்கிச்சு. இப்போ பீட்ரூட் போட்டுக்கலாமா? இதை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த மெலிசாக இருக்குல்ல குட்டி குட்டி, அதில் தான் நான் துருவினேன். அதனால தான் நல்லா சாஃப்டாக இருக்குது. இது சீக்கிரமாக வெந்துடும். சாதத்துக்கு கலர்னால் இது நல்லாயிருக்கும். பெரிய பல்லில் துருவணுமானா அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக சாதத்தில் மேலே நெத்து நெத்தாக இருக்கும், நம்ம கையில் கட் பண்ண மாதிரி. இதுன்னா நல்லா நைஸாக இருக்கும். பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் கூட்டு எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். எல்லோரும் செஞ்சுருப்பீங்க. இது எங்கள் ஸ்டைலில் செய்கிறேன் பாருங்கள். இப்போ அதே அப்படியே கழுவி அந்த தண்ணி அதிலே ஊற்றிட்டேன். ஏன்னா நான் காயை நம்ம சுத்தமாக அலசி தானே தட்டுலாம் கழுவி தானே வச்சுருக்கோம். அதனால தான் அப்படியே நான் தண்ணி கழுவி ஊற்றிட்டேன். எப்போவுமே நம்ம காய் கட் பண்ணிவிட்டு நல்லா அலச வேணாம். நல்லா காயை சுத்தமாக அலசிட்டு தோலை சீவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம காய்கறி நல்லா துருவணும். அப்போ தான் அந்த சத்து நமக்கு கிடைக்கும். பார்த்திங்களா, தட்டு ஓப்பன் பண்ணாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் வெந்தது. நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன் தண்ணி ஊற்றி. பாருங்க, நல்லா இப்போ தண்ணி தான் சொல்லணும். காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்துடலாம்.
நல்லா கலரி எல்லாத்தையும் திருப்பி வச்சிடலாம். பார்த்தீங்களா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். நம்ம ரெண்டு கலரி எல்லாம் மூடி வச்சோம்னா வெந்துடும். எப்போவுமே சிம்மில் தான் அது வேக வச்சிடும். நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சா சட்டுன்னு தண்ணி இழுத்துட்டு அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சிம்மில் வச்சு திட்டமாக வேக வைக்கணும். அது ஐயோ நம்ம மெலிசாக தூவிட்டோம் சட்டுன்னு எடுத்துடலாம்னு எடுத்தாதீங்க, டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பச்சை வாடை வரும். அந்த காய் நல்லா வேகணும், வெந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா வெந்து வந்துருக்குது. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் மாறிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம போட சொல்ல ரெட்டாக ஒரு மாதிரி ரெட்டு, இப்போ நல்லா வெந்துருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ ஒரு கலர் கலரி கொடுத்து இறக்கலாம். பீட்ரூட்டு கேரட்டு கூட நம்ம இதேமாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும். நம்ம இப்போ எல்லாமே புரட்டாசி மாதம் என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று செஞ்சிடணும், சமையல் முடிச்சுன்னு அந்த ஒரு மாதம் ஓட்டணும் நிறைய பேர் யோசிப்பீங்க. இப்போ இதுமாரி லஞ்சு பாக்ஸு இதெல்லாம் சட்டுன்னு முடிஞ்சிடும் நமக்கு. எல்லாம் துருவின்னு கடாயில் வதக்கி கடகடன்னு சாதம் வடிச்சிட்டோம்னா சட்டுன்னு முடிஞ்சிடும். அது கொஞ்சம் நான் காய் எடுத்துகிட்டு தான் இதில் கலரிக்கிறேன், எல்லாம் காயும் போடலை, கொஞ்சம் பொரியல் எடுத்துட்டேன் நான். நல்லா கலக்கி கொத்தமல்லி போட்டு இப்போ இறக்காச்சு. இப்போ லஞ்சு பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணி சாப்பிட்லாம். வாங்க, நீங்களும் இதை செய்யுங்க, செஞ்சுருப்பீங்க. இது நான் கங்கா ஸ்டைலில் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அதுதான் லஞ்ச் பாக்ஸில் போட்டாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.